உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி தென்காசி சட்டமன்ற தொகுதியில் தபால் வாக்குகள் மறு எண்ணிக்கை இன்று காலை 10 மணிக்கு தொடங்கி நடைபெற்று வந்த நிலையில் தற்பொழுது தற்காலிகமாக நிறுத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. அதிமுகவினர் தற்பொழுது வாக்கு எண்ணும் மையத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருவதால் தற்காலிக நிறுத்தம் செய்ய எண்ணும் பணியானது நிறுத்தப்பட்டிருக்கிறது. இது பற்றி விரிவான தகவல் தர காத்திருக்கிறார் செய்தியாளர் அறிவரசு. அறிவரசு, என்ன காரணங்களுக்காக தற்பொழுது மறு வாக்கு எண்ணிக்கை தற்காலிகமாக நிறுத்தம் செய்யப்பட்டிருக்கிறது? நிலவரம் என்ன?
அதாவது கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் தென்காசி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்ட திமுக கூட்டணியைச் சேர்ந்த காங்கிரஸ் வேட்பாளர் பழனி நாடார் 370 வாக்குகள் அதிகம் பெற்று அவர் தன்னை மோகன்தாஸ் பாண்டியனை விட அதிகம் பெற்று அவர் வெற்றி பெற்றார். இந்த நிலையில் அங்கு பதிவான 2833 தபால் ஓட்டுகள் பதிவாகி இருந்தது. இதை முறையாக எண்ணப்படவில்லை என்ற கோரிக்கையை வைத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கின் அடிப்படையில் இன்று மறு வாக்குப்பதிவு அங்கு காலை சுமார் 10:20 மணி அளவில் தொடங்கியது. இந்த 2833 பதிவான தபால் ஓட்டுகளில் 2490 வாக்குகள் செல்லுபடியான வாக்குகள் என்றும் 340 செல்லாத ஓட்டுகள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் இந்த தபால் வாக்குகள் அனைத்துமே சுமார் 4 பெட்டிகளில் கருவூலத்திலிருந்து எடுத்து வரப்பட்டன. இதில் 13A, 13B, 13C என்ற 3 படிவங்களில் இங்கு இந்த வாக்காளர்களின் இந்த வாக்குச்சீட்டுகள் இருக்கும். 13A என்பது வாக்காளர்களின் சுய விளம்பரம் மற்றும் அவருடைய கையொப்பமிட்ட ஒரு படிவம் இருக்கும். 13B என்பது அந்த வாக்காளர் வாக்குச்சீட்டு வைத்து உள்ள ஒரு கவர், அதிலையும் அந்த வாக்காளரின் கையொப்பம் இருக்கும். ஆனால் மீதி உள்ள 13C என்ற இடத்தில் தான் வாக்குச்சீட்டுகள் இருக்கும். இதில் வாக்காளர்கள் யார் என்பது தெரியக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த 13C படிவத்தை எண்ணுவார்கள். இப்பொழுது அந்த எதிர்த்தரப்பினர் 13Aயும் 13B இந்த இரண்டு படிவத்தையும் முதலில் எண்ணிவிட்டு அதன் பின் 13C படிவத்தை எண்ண வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். இது பற்றி தேர்தல் அலுவலர் லாவண்யா நீதிமன்றத்தில் என்ன உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதோ அதன்படி நம்ம இந்த வாக்கு எண்ணிக்கையை தொடரலாம் என்று அவர் தெரிவித்து அது சம்பந்தமாக அவர் வழக்கறிஞர்களுடன் ஆலோசனையும் நடத்தி வருகிறார். ஆனால் அதிமுகவை சேர்ந்த அந்த செல்வ மோகன்தாஸ் அவரும் அவருடைய முகவர் ஒருவரும் இது 2, 3 அதாவது 13A 13B இரண்டு படிவங்களையும் எண்ணிய பின்புதான் 13C எண்ண வேண்டும் என்று வைத்ததினால் இப்பொழுது சற்று வாக்கு எண்ணிக்கை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
அறிவரசு, உங்களுடைய அண்மை விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.